பணம் பணத்தை பற்றி ரியல் ஸ்ட்ரேஞ்ச் ட்ரூத் ஒன்று இருக்குது. நம்மள நிறைய பேர் அதை ஆரம்ப காலகட்டத்தில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதில்ல, ரொம்ப லேட்டாக தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எந்த மொமெண்ட்டில் நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, எந்த மொமெண்ட்டில் நாம் நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துறோமோ, எந்த மொமெண்ட்டில் நம்ம wealth ஐ பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோமோ, அந்த மொமெண்ட்லேருந்து உங்களை சுற்றி இருக்கிற இந்த உலகம் உங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு மாறி இருக்கும். பீப்புள் உங்களை வித்தியாசமாக நடத்துவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் இல்லை, நீங்கள் மாறலை. ஆனால் மக்கள் வந்து உங்களை பார்க்குற பார்வை வந்து மாறி இருக்கும். சில பேர் உங்களை பாராட்டலாம், ஆனால் சில பேர் உங்களை பார்த்து பொறாமப்படலாம். சில பேர் உங்க கூட இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக பழக முயற்சிக்கலாம். சில பேர் உங்களை விட்டு அமைதியாக விலகலாம். இது எதுவுமே நீங்கள் எடுக்கிற ஃபினான்ஷியல் டிசிஷனான இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் சேவிங்ஸோட சம்மந்தப்பட்டது இல்லை. இது முழுக்க முழுக்க மணி உங்ககிட்ட வந்தக்கப்புறம் நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறங்கிறத பொறுத்து. When you get rich, tell no one. அதுக்கு அர்த்தம் நீங்கள் வந்து பயப்படுறீங்க அப்படிங்கிறதும் கிடையாது. அதே நீங்கள் உங்கள் சக்ஸஸை வந்து மறைச்சி வைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கும் அர்த்தம் இல்லை. உங்களையும் சரி, உங்கள் அமைதியையும் சரி, உங்கள் லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியும் சரி ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இதை நீங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும். wealth அப்படிங்கிறது ஜஸ்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணங்கிறது மட்டும் இல்லை, அது உங்கள் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, மென்டல் கிளாரிட்டி, அப்புறம் உங்கள் ஃப்ரீடமையும் சம்மந்தப்பட்டது. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும்போது அது மூலமாக உங்கள் wealth ஐ லாஸ் பண்ணுற ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும். Silence is not a secrecy, silence is a strategy. ஏன் நம்மளை பற்றின இன்ஃபர்மேஷன் யாருக்கு சொல்லக்கூடாதுன்னு தெரியுமா? People change when money enters the room. உங்களை விரும்புகிற பீப்புள் கூட மாறலாம். Because கசப்பான உண்மை என்னென்னா, நிறைய பேருக்கு அடுத்தவங்களோட சக்ஸஸை எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு தெரியாது. அவங்க உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணிவிட்டு கங்க்ராச்சுலேஷன் பண்ணலாம். ஆனால் உங்களோட லைஃப்பில் பின்னாடி இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களை வச்சு கம்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்னடா வீடியோ ஆரம்பிச்சது நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருக்கேன்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் அதான் உண்மை. That is a human psychology. Even நானே அந்த இடத்துல இருந்தாலும் நானும் அப்படி தான் வந்து யோசிச்சிருப்பேன். ஏன்னா நீங்கள் ஷோ பண்ணுற லைஃப் ஸ்டைல் நிறைய பேரோட ட்ரீம் லைஃப் ஸ்டைலாக கூட இருக்கலாம். அவங்க கம்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கம்பேரிசன் அப்ரிசியேஷனை ஒரு கசப்பான விஷயமாக மாற்றிடும். இந்த கசப்பான விஷயம் வந்து எப்பயுமே டேரெக்டாக வெளியே வராது. மேபி இது அவங்களோட சின்ன சின்ன பிஹேவியர் சேஞ்சிலேருந்து நீங்கள் பார்க்கலாம். People begin to more from you. அது மட்டும் இல்லாமல் பீப்புள் உங்கள்கிட்ட இருந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்கள் சாய்ஸை வந்து அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை ஒரு ரிசோர்ஸாக பார்ப்பாங்க. அதுவே நீங்கள் உங்கள் சேலரி, wealth பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த சுச்சுவேஷனே வந்திருக்காது. உங்களையும் எப்பயும் போல தான் அவங்க வந்து ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. எந்த இன்ஃபர்மேஷனும் தெரியாமல் இருக்கும்போது பீப்புள் உங்களுக்காக வருவாங்க, உங்கள் மேலே இருக்க லவ்வுக்காக வருவாங்க, மணிக்காக கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஈவன் இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வந்து மணி கொடுத்தா கூட நீங்கள் வந்து வாங்க முடியாது. நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதுவே ஸ்பெண்ட் பண்ணால் ஷோ ஆஃப்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து கஞ்சன்னு சொல்லுவாங்க. ஹெல்ப் பண்ணல அப்படின்னா செல்ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தை நீங்கள் எப்பயுமே சந்தோஷப்படுத்த முடியாது. Silent money grows faster than loud money.
ஸோ லவுட் மணி என்ன பண்ணுன்னா ஒரு அட்டென்ஷன், ஜெலசி, ப்ரெஷரை வந்து க்ரியேட் பண்ணும். அதுவே வந்து Silent Money ஒரு பீஸ், ஸ்டெபிலிட்டி, ஜென்ரேஷனல் wealth ஐ வந்து க்ரியேட் பண்ணும். இதை எல்லாத்தையும் தாண்டி நம்மளை பற்றி இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு தெரியும் போது எப்போல்லாம் அவங்க வந்து பணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்களோ நம்ம அப்போல்லாம் அவங்ககிட்ட இருந்து அப்ரூவல் எதிர்பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் கிளாப், அப்ரிஷியேஷன், அப்புறம் அவங்க நம்மளை வந்து நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். இந்த எக்ஸ்பெக்டேஷன் என்ன ஆகும்னா நம்ம மைண்டை வந்து டெஸ்ட்ராய் பண்ணும். அதுவே நம்ம சைலண்ட்டாக இருக்கும்போது அது நம்மளை வந்து ஹம்பிளாகவும் கிரவுண்டடாகவும் வச்சுருக்கும். அதுக்கும் மேலே ஒரு முக்கியமான பவர்ஃபுல் பாயிண்ட் என்னென்னா, பணத்தை பற்றின இன்ஃபர்மேஷன் ப்ரைவேட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மனுஷனாக இருப்பீங்க. இல்லைனா இந்த உலகம் வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி மெஷர் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களோட கேரக்டர், உங்களோட ஹார்ட், உங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே அவங்களுக்கு வந்து மறந்து போயிடும். ப்ரைவேட்டாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் நார்மலாக இருக்கும், ஃபேமிலி இன்ட்ராக்ஷனும் நேச்சுரலாக இருக்கும், உங்களை மனுஷனாக பார்ப்பாங்க. So privacy protects your humanity. உண்மையான விஷயம் என்னென்னா, real success don't need audience. அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான பர்பஸும் டிசிப்ளின் மட்டும்தான் தேவை. நீங்கள் சைலண்ட்டாக இருக்கிறனால நீங்கள் வேகமாக கூட நீங்கள் வந்து க்ரோ பண்ணலாம். நீங்கள் அதை வந்து மறைக்கிறங்கிறனால இல்லை, நீங்கள் ஃபோக்கஸாக இருக்கிறனால அண்ட் சைலண்ட்டாக இருக்கிறனால உங்களோட க்ரோத் வந்து வேகமாக இருக்கும். சக்ஸஸை எப்போயுமே நம்ம ஃபேமிலியை தாண்டி யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். ஸ்ட்ரேஞ்சர்ஸுக்கு கண்டிப்பாக சொல்ல வேண்டாம். உங்கள் கோவர்ஸுக்கு சொல்லவே வேண்டாம். சுருக்கமாக சொல்லணும்னா சிம்பிளாக வாழுங்க, சைலண்ட்டாக இருங்க, உங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். யார்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ண வேண்டாம். யாருக்கும் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.